அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இரு பதமுளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்த. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்றபடி இறைவனுடைய பெருங்கருணையினாலே திருமாலின் ஆயிரம் திருநாமங்கள் என்ற தலைப்பிலே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனின் நானூற்றி இருபத்தி மூன்றாவது திருநாமம் தக்ஷஹா. ஓம் தக்ஷாய நமஹ. தக்ஷக என்றால் எல்லா செயல்களையும் வெகு விரைவிலேயே செய்து முடிப்பவர் என்று பொருள். மனிதனுடைய வேகத்தை காட்டிலும் இறைவனுடைய வேகம் அதிகமானது. அதனால்தான் என்ன சொல்லுவார்கள், நாம் இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் அவன் நம்மை நோக்கி பல அடிகள் எடுத்து வருகிறான். நாம் இறைவனை நோக்கி என்ன வேகத்திலே செல்கிறோமோ அதைவிட பல மடங்கு வேகத்திலே அவன் நம்மை நோக்கி வருகிறான் என்று சொல்வார்கள். அதாவது எந்த காரியமாக இருந்தாலும் விரைவாக செய்வதிலே வல்லவர் இறைவன். உலக வடிவமாக தானே விருத்தி அடைந்திருக்கிறார் என்பதும் இதனுடைய பொருளாகும். எல்லாமாக தான் விரிந்திருக்கிற தன்மை படைத்தவர். அதாவது ஒரு பொருள் ஒரு பா ஒரு பாத்திரத்தில் இருக்கிறது, அந்த பாத்திரத்தினுடைய தன்மை அந்த பொருள் பெறுகிறது என்று சொல்கிறோம். ஒரு திரவ பொருள். இப்போ நாம் எந்த பாத்திரத்திலே அந்த தண்ணீரையோ ஒரு திரவத்தையோ விடுகிறோமோ அந்த பாத்திரத்தினுடைய வடிவத்தை அது பெறுகிறது. ஆனால் இறைவன் எப்படி என்றால் எந்த ஒரு பாத்திரத்திற்குள்ளும் அடங்காதவன். ஏனென்றால் அவன் உலகத்தினுடைய அத்தனை விஷயங்களுமாகவும் தான் விருத்தி அடைந்திருக்கிறான். இறைவனுடைய மத்சாவதாரத்திலே இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்கலாம். சத்தியவிரதன் என்கிற அந்த மன்னன் ஆச்சமனம் பண்ண வேண்டும் என்று ஒரு உத்திரணி ஜலத்தை வெளியே எடுக்கிற பொழுது ஆற்றிலிருந்து அதுக்குள்ளே ஒரு சிறிய மீனாகத்தான் இறைவன் வருகிறார். பிறகு என்னை நீ வைத்திருக்கிற பாத்திரத்துக்குள்ளே போடு, நான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அந்த மீனை பாத்திரத்துக்குள்ளே போடுகிறார். அந்த பாத்திரத்தினுடைய வடிவத்தை அவர் அடைந்து விடுகிறார். பாத்திரத்துக்குள்ளே அடங்கலை.
அதனால் இப்போ அதை விட ஒரு பெரிய தொட்டியிலே வைக்க வேண்டும் என்று ஒரு பெரிய தொட்டிக்குள்ளே வைக்கிறான். தொட்டியினுடைய வடிவத்தை அடைந்து விடுகிறான். தொட்டிக்குள்ளே அடங்கவில்லை. பிறகு குளத்திலே போடுகிறார்கள். அந்த குளத்தினுடைய வடிவத்தை அடைந்து வருகிறார். அந்த குளத்துக்குள்ளே அவர் அடங்கவில்லை. கடலே கொண்டு போய் போடுகிறார்கள். மிகப்பெரிய மீனாக இருந்து கொண்டு எல்லாவற்றையும் தாங்கி கொண்டு போய் ஒரு படகு போல விதைகளாக எல்லாவற்றையும் சேமித்து வைக்கிறார், எல்லா உயிர்களையும் ஜீவன்களையும் என்று பார்க்கிற பொழுது இறைவன் எல்லாமாக விருத்தி அடைந்து அந்தந்த வடிவத்தை எப்பொழுதுமே பெற்றுக்கொண்டே இருக்கிறான். அந்த வடிவத்துக்குள்ளே அடங்காதவனாக இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். அதனால இங்கே தக்ஷகா என்கிற நாமத்தினாலே அண்ட அண்ட வடிவமாக உலக வடிவமாக விருத்தி அடைந்திருக்கிறார் என்ற ஒரு பொருள் உண்டு. கலியுகத்தினுடைய இறுதியிலே கல்கி அவதாரம் என்கிற நிலையிலே அங்கங்கே திரிந்து கொண்டிருக்கிற தீயவர்கள் எல்லாம் அழிப்பவராக வரப்போகிறார். தஸ்யுக்கள் என்பார்கள். இந்த தஸ்யுக்கள் என்கிறவர்கள் ஒரு கொள்ளைக்காரர்களை போன்றவர்கள், மிலேச்சர்கள், எல்லாவற்றையும் அழித்துவிட வேண்டும் என்கிற கெட்ட எண்ணத்தோடு வருகிறவர்கள். அவர்களையெல்லாம் வதம் செய்கிறவர். ஏன்னா ஏற்கனவே இப்படி வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே ராட்சசர்களெல்லாம் வதம் செய்திருக்கிறார். கிருஷ்ணாவதாரத்தின் பொழுது சிறு குழந்தையாக இருந்தால் கூட எத்தனை ராட்சசர்களை வதம் செய்திருக்கிறார். சகடாசுரன் என்ன, பூத்தனை என்ன, வத்சாசுரன் என்ன என்று வரிசையாக வந்தார் திருணாவர்த்தன். ஆக இந்த அசுரர்களை அழிப்பது என்பது இறைவனுடைய லட்சியங்களிலே ஒன்றாக இருக்கிறது. விரைவாக செயல்படுவார் என்று சொல்கிற பொழுது இங்கே சுறுசுறுப்பாக இயங்குவார் என்று பொருள். அதாவது வேகமாக செய்து ஒரு காரியத்தை கெடுப்பதில்லை. மனிதனுடைய தன்மை என்னவென்றால் ஒரு காரியத்தை வேகமாக செய்தானால் அவன் அந்த காரியத்தை கெடுத்து விடக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் இறைவன் சுறுசுறுப்பாக இயங்குபவர். அவரால் எந்த ஒரு பொருளுக்கும் பாதிப்பு இல்லை. இப்போ பஞ்சகிருத்தியம் என்று இறைவன் ஐந்து செயல்களை செய்கிறான். ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். ஆனால் இந்த ஐந்து செயல்களையும் இறைவன் விளையாட்டாகவே செய்கிறான். வேகமாக சுறுசுறுப்பாக செய்கிறான், ஆனால் விளையாட்டாக செய்கிறான். உலகம் யாவையும் தாம் உள ஆக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. எல்லாம் விளையாட்டாக செய்கிறார். சிவபெருமானை எடுத்துக்கொண்டால் அவனுடைய தாண்டவம் என்பதே பஞ்சகிருத்தியம்தான். தோற்றம் துடியதனில் தோயும் ஸ்திதி அமைப்பில் தாற்றிடும் அங்கியிலே சம்ஹாரம் என்ற பாடல் நாம் பார்க்கிற பொழுது ஐந்து காரியங்களையும் இறைவன் தன்னுடைய ஆட்டத்திலேயே காட்டுகிறான். தன் கையிலே வைத்திருக்கின்ற உடுக்கையினாலே ஆக்கல், ஸ்திதி என்று காப்பாற்றுதல், கால் திருக்காலினால் காலுக்குள்ளே மறைத்தல், அக்னி என்பதை கையிலே வைத்துக் கொண்டு எரித்தல், தூக்கிய திருவடியினாலே அனுகிரகம் பண்ணுதல் என்றெல்லாம் ஐந்து விதமான காரியங்களும் இறைவன் ஆடிக்கொண்டே செய்கிறான் என்று பார்க்கிறோம். இப்படி எந்த இறைவனாக இருந்தாலும் இந்த பஞ்ச கிருத்தியங்களை பண்ணுகிற பொழுது விளையாட்டாகவே அதே நேரத்திலே சுறுசுறுப்பாக சோம்பல் இல்லாமல் செய்கின்ற தன்மை இங்கே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல தவறு இழைப்பவர்களை, தர்மத்திற்கு மாறாக நடப்பவர்களை தண்டிப்பதிலே கூட சுறுசுறுப்போட என்கிறார். அதிலே கூட திடீரென்று வந்து திடீரென்று ஒரு காரியத்தை முடித்து விடுகிறார். அவசர அவதாரம், ஆவேச அவதாரம் எல்லாம் பார்க்கிற பொழுது சட்டென்று தூளிலிருந்து புறப்பட்டு ஹிரண்யகசிபுனுடைய வதம் என்பது வெகு விரைவிலே முடிந்து விடுகிறது. இப்படி வதம் செய்வதற்காக கிளம்புதல் என்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வதம் என்பது மிக குறுகிய காலத்துக்குள்ளே முடிந்து விடுகிறது. அதனால சங்கரர் சொல்லுகிற பொழுது ஜெகத்ரூபேண வர்த்தமானத்வாத் சர்வ கர்மாணி க்ஷிப்ரம் கரோதி இதிவா தக்ஷஹா என்று குறிப்பிடுகிறார். ஆக தக்ஷகா என்கிற நாமத்தினாலே எல்லா காரியங்களும் விரைவாக செய்து முடிப்பவர், உலக வடிவமாக விருத்தி அடைந்திருக்கிறவர், கலியுகத்தினுடைய இறுதியிலே திரிந்து கொண்டிருக்கிற அசுரர்களையெல்லாம் தீயவர்களையெல்லாம் விரைவிலே அழிப்பவர், சுறுசுறுப்போடு இயங்குபவர், படைப்பு முதலியவற்றை செய்யும் போதும் சுறுசுறுப்பாக இருக்கிறவர், அதர்மவாதிகளை எல்லாம் தண்டிக்கிற பொழுதும் சுறுசுறுப்போடு இயங்குபவர் என்று பொருள் பார்க்கிறோம். இறைவனுடைய அடுத்த நாமம் விஸ்ராமஹா. ஓம் விஸ்ராமாய நமஹா. விஸ்ரம் என்று சொன்னால் விஸ்ராம் என்று சொல்லுகிற பொழுது அது இளைப்பாறுகிற இடம் என்று பொருள். சம்சார சாகரத்திலே நீந்தி நீந்தி நீந்த முடியாமல் களைத்து போனவர்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் தருகிற இளைப்பாறும் இடமாக அவர் இருக்கிறார். எந்தனுள் ஏக செஞ்சுடராகி என் கண்ணில் ஆடு தழல்வேணி என்று உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு கண்ணின் வழியாக காணக்கூடிய இறைவனாக இருக்கிற முருகப்பெருமான் என் களையார வந்தருள் பாத மலர்த்தாரா என்கிறார். ஒரு தாய் இரு தாய் பல கோடிய தாய் என்று எத்தனையோ பிறவிகளை எடுத்து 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 களைத்து தளர்ந்து நிற்கிற பொழுது என்னை தாங்கிக் கொள்ளே தளர்ந்தேன் என்று இறைவனை கேட்கிற பொழுது அவன் தன்னுடைய மடியிலே தம்மை நம்மை கிடத்தி வைத்துக் கொண்டு தாங்கிக் கொள்கிறான். ஒரு இளைப்பாறுகின்ற இடமாக இருக்கிறான், இளைப்பாற தருகிறான்.
ஒரு தாய் தன்னுடைய குழந்தை தன்னுடைய மடியிலே வைத்துக் கொண்டு இளைப்பாறுதல் தருவது போல, பால் நனிந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நிற்கிற இறைவன் ஒரு இளைப்பாறுதல்கின்ற இடமாக இருந்து கொண்டு இளைப்பாறுதலை தருபவனாகவும் அவன் இருக்கிறான். இரண்டும் அவனே. இப்ப காசி கஷேத்திரத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே என்ன நடக்கிறது என்பதை சொல்கிறார்கள். காசியிலே பிராணனை விட வேண்டும் என்று நிறைய பேர் நினைப்பார்கள். இதனால் காசியிலே இறந்தால் முக்தி. அப்பொழுது உயிரை விடுகின்ற அந்த ஜீவன்களை எல்லாம் இறைவன் தன்னுடைய மடியிலே கிடத்தி கொள்வானாம். கர்ண மந்திரம் என்று சொல்ல வேண்டிய இறைவன் நாமத்தை காதிலே சொல்லுவாராம். ராம ராம என்கிற நாமம் மோட்சம் தருகிற நாமம். அந்த ராம நாமத்தை சொல்லுவாராம். ஸ்ரீராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகசிரநாமதத்துல்யம் ராமநாம வரண என்று ராம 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 என்று மூன்று முறை சொன்னால் ஆயிரம் முறை சொன்னதாக அர்த்தம் என்று பார்வதி இடத்திலே சிவபெருமான் சொன்னதாலே அந்த சிவபெருமானே அந்த ராமநாமத்தை காசியிலே நம்முடைய காதிலே சொல்லுகிறார். அதேதான் விருத்தாச்சலத்திலே நடக்கிறது, விருத்தகிரி. இப்பொழுது இறைவன் தன்னுடைய மடியிலே கடத்தி கொள்கிறான். அருகிலே இருக்கிற பார்வதியார் தன்னுடைய சேலையை முந்தானையினாலே நமக்கு விசிறி களைப்பை போக்குகிறாள் என்று புராணம் சொல்லுகிறது. ஆக இந்த ஜீவனானது பல உடல்களை எடுத்து எடுத்து களைத்து இருக்கிற பொழுது தளர்ந்து போய் ஏதாவது இளைப்பாறுவதற்கு இடம் கிடைக்காதா என்று ஏங்குகிற பொழுது இறைவனே தன்னுடைய மடியை இளைப்பாறுகின்ற இடமாக தருகிறான். அவனே இளைப்பாறுதல் தருகிறான் என்று இங்கே பார்க்கிறோம். இங்கே இளைப்பாறுதல் என்றால் ரெஸ்ட், ஓய்வு எடுத்துக் கொள்கிற இடம் என்று பார்த்தால் எது மிகச்சிறந்த இடம் என்றால், சில இடங்களுக்கு ஓய்வு எடுக்க போனால் நாம் அந்த இடத்துல நிரந்தரமாக இருக்க முடியாது, திரும்பி மறுபடியும் பழைய இடத்துக்கு போய்விட வேண்டும். சார் நீங்கள் கொஞ்ச நாள் இங்கே இருக்கலாம், ஆனால் நீங்கள் அப்புறம் காலி பண்ணணுமாங்க. இப்போ நரகத்துக்கு போனாலும் சரி, சொர்க்கத்துக்கு போனாலும் சரி, நம்முடைய பாவத்தின் பலனோ இல்லை புண்ணியத்தின் பயனோ முடிந்த பிறகு நம்ம திரும்ப வரணும். ஆனால் மோட்சம் என்று ஒன்று இருக்கிறது, இறைவனுடைய திருவடியாகிய வீடு. அங்கே போனால் நான் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை, அங்கேயே அப்படியே இருக்கலாம். திருவடியாவது வீடு. அப்படி திருவடி என்கிற மோட்சமாகிய இளைப்பா என்ற இடத்தை இறைவன் கொடுக்கிறார். இப்ப தீவினைகளுடைய பயனாகத்தான் இந்த களைப்பு இளைத்து போவது என்பது வருகிறது. இப்படி தீவினையினுடைய பயனாலே களைத்து போதல் இளைத்து போதல் என்று முடிந்து அவனிடத்திலே நாம் போகிற பொழுது, எப்பொழுது நாம் இறைவனுடைய மடியிலே போய் உட்கார்ந்து கொள்கிறோமோ படுத்துக் கொள்கிறோமோ அப்பொழுதே நம்முடைய பாவங்கள் போய்விடுகின்றன.
ஆக பாவங்களே இல்லை, சஞ்சிதம் பிராராத்தம் ஆகாமி எதுவுமே இல்லை என்பதனாலே தேகம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடுகிறது. இப்போ உலக வாழ்க்கையில பார்த்தோம்னால் பலவிதமான துன்பங்கள் வருகிறது. பசி, தாகம், சோகம், துக்கம், கலக்கம், மூப்பு, மரணம் இதெல்லாம் பலவிதமான துன்பங்கள். அதே போல இந்த ஜீவன் என்று பார்த்தால் பாவங்களை அனுபவிப்பது என்று வரும்பொழுது அவஸ்தை, அவித்தை என்று சொல்லக்கூடிய அஜ்ஞானம், கர்வம், மோகம் இதெல்லாம் சொல்லுகிறோமே, காமம், குரோதம், மோகம், மதம், ஆச்சரியம், இப்படி புலன்களினாலே வரக்கூடிய தீங்கு, மனத்தினாலே வரக்கூடிய தீங்கு என்றெல்லாம் அப்படிப்பட்ட துன்பங்கள் வருவதும் உண்டு. இது உடல் சார்பான துன்பமாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே இருக்கின்ற புலன்கள் சார்பான துன்பமாக இருந்தாலும் சரி, இந்த துன்பத்திலிருந்து ஓய்வு கொடுப்பது என்பது இறைவனுடைய கருணை செயல். சாதாரணமாக நான் உலக வாழ்க்கையிலே பார்த்தோமானால் பகல் முழுவதும் உழைக்கிறோம். இந்த உழைத்த பிறகு களைத்து போய்விடுகிறோம். ஆயினாலே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தால் பரவாயில்லை நினைக்கிற போது இரவு வந்து விடுகிறது. இரவிலே தூக்கம், ஓய்வு. ஆக பகலுக்கு பின் வருகிற இரவு என்பது ஓய்வு. அதே போல புனரப்பி ஜனனம், புனரப்பி மரணம், புனரப்பி ஜனனி ஜடரி சயனம் என்று மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுத்து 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 எனதிடர் பிறவி அவதாரம், திரும்ப திரும்ப பிறத்தல் என்ற நிலை வருகிற பொழுது ஓய்வு எடுத்தால் தேவலை என்று நினைக்கிற பொழுது மரணம் என்று ஒன்று வருகிறது. அந்த மரணத்தினுடைய நிலையிலே இந்த உடலுக்கு ஒரு முழு ஓய்வு கிடைக்கிறது. மோட்சம் என்ற நிலைக்கு போய்விட்டால் நம்ம மீண்டும் பிறக்காத நிலை ஏற்பட்டு விடுகிறது. அதே போல வெயில் என்று சொல்லும் பொழுது அந்த வெயிலுக்கு பிறகு ஒரு நிழல் என்று கிடைக்கிறது. குளிர்கிறது, நம்மாலே தாங்க முடியவில்லைன்னு சொன்னால் அந்த குளிருக்கு பின் ஒரு நெருப்பு வருகிறது. இதில் என்னவென்றால் நாம் இந்த உடம்பை எடுத்து இந்த பொறிகளினாலே என்ன துன்பத்தை அடைந்தாலும் அத்தனை துன்பத்தையும் போக்கி நமக்கு பாதுகாப்பு கொடுப்பது இறைவன். இந்த துன்பமே நமக்கு தெரியாமல் செய்வது இறைவன் நாமம். ஆக இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே நாம் இவற்றிலே ஈடுபடுகிற பொழுது இந்த துன்பத்தினுடைய பாதிப்பு நமக்கு இருப்பதில்லை. அப்பர் பெருமானுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கலாம். அவர் சுண்ணாம்பு காலவாய்க்குள்ளே போட்டு விடுகிறார். சுண்ணாம்பு காலவாய்க்கு வெளியே இருக்க முடியாது, அங்கேயே அவ்வளவு உஷ்ணம். ஆனால் அந்த நீற்றறைக்குள்ளே இவர் ஒரு வாரம் இருக்கிறார். எதிரிகள் நினைக்கிறார்கள் இந்த ஒரு வாரத்திலே இவர் சாம்பலாகி போய்விடுவார், ஒரு வாரம் கழித்து நீற்றரை திறந்து பார்த்தால் இவர் உள்ளே எப்படி போனாரோ அப்படியே வெளியே வருகிறார். எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. அது எப்படி ஐயா உங்களாலே உள்ளே இருக்க முடிந்தது என்று கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், எனக்கு உள்ளே ஒன்றும் தெரியவில்லையே, மிகவும் குளிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் நான் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன். அப்படி இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்ததனாலே இது என்னை பாதிக்கவில்லைன்னு சொல்கிறார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசல் எல்தை இணையடி நீழலே. ஏ பிறப்பற்ற அமிர்த நிலை என்று ஒன்று. ஆக இந்த பிறப்பினாலே யாரெல்லாம் வாழி இருக்கிறார்களோ அவளுக்கெல்லாம் பிறப்பற்ற அமிர்த நிலை என்பதை உணர்த்தி அதை பெறச் செய்து ஓய்வளிப்பவர் தோணிபுரத்து ஈசன் என்று சீர்காழியிலே இருக்கிற சிவபெருமானை சொல்வார்கள். அந்த தோணிபுரத்து ஈசன் என்ன செய்கிறார்? நமக்கு ஓய்வு கொடுக்கிறார். தன்னோடு அழைத்து கொண்டு போய் அழகான ஒரு பறவை கொடுத்து நமக்கு ஒரு ஓய்வை கொடுத்து நம்மை ஆனந்தமாக அனுபவிக்க செய்கிறார். வினைப்பயன்களினாலே நாம் துன்பம் அடைகிறோம். ஆனால் இறைவனை நினைக்கிற பொழுது அந்த துன்பத்தினுடைய நினைவையே ஒரு பாதுகாப்பாகி எந்த துன்பத்தை நாம் அடைந்து கொண்டிருக்கிறோமோ அதை பற்றி நினைவையே நமக்கு ஒரு பாதுகாப்பாக கொடுத்து, ஆனால் துன்பத்தை உணராமல் செய்து விடுவது என்பது இறைவனுடைய அற்புதமான ஒரு தன்மை. ஆக நம்மை சுற்றி துன்பங்கள் வருகிற பொழுது நாம் சோர்ந்து விடக்கூடாது. இறைவன் நமக்கு துணையாக இருக்கிறான் என்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் பாரதியார் குழந்தைக்கு சொல்வது போல் சொல்வார். துன்பம் நெருங்கி வரும் போது நீ சோர்ந்து விடலாகாது பாப்பா, தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. அப்படி தெய்வம் நமக்கு துணையாக இருக்கிறது என்கிற எண்ணத்தை இறைவன் தருகிறார். அப்படி இருக்கிற போது நமக்கு அந்த களைப்பு என்பது தெரிவதில்லை. விராமகா என்றும் இதை சொல்வார்கள். விஸ்ராமகா என்று சொல்கிற பொழுது விராமகா அதாவது எந்த விதமான துன்பமும் இல்லாமல் காப்பாற்றுவர். சம்சாகர சாகரே க்ஷுத் பிபாசாதிபிஹி ஷத்பிதிஹி தரங்கினே அவித்யாத்யைஹி மகாக்லேஷை மதாதிபிஹி உபக்லேஷைச்ச வசீகிருதானாம் விஸ்ராந்திம். ஆக இந்த விஸ்ராந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அமைதி நிலையானது துன்பங்களிலிருந்து நமக்கு விடுதலை தந்து கிடைப்பதாக இருக்கிறது. அதனால் விராமகா என்று சொல்வார்கள். காங்ஷதாம் விஸ்ராமம் மோக்ஷகரோதி இதி விஸ்ராமஹா. நரசிம்மசுவாமியை வேண்டுகும் பொழுது சங்கர பகவத்பாதார் அழகாக சொல்லுகிறார். இந்த சம்சாரம் சொல்லுகிறோமே, இந்த பிறவி, இது துன்பமானது தான். பிறவி என்று சொன்னாலேயே அது ஒரு பிணி, பிறவி பிணி. பிறவி என்று சொன்னாலேயே அது ஒரு கடல். அதிலே நாம் அமிழ்ந்து கொண்டிருக்கிறோம், கஷ்டப்படுகிறோம். அது பிணியாக இருந்தாலும் சரி, நம்மை வருத்துகின்ற கடலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு என்பது நமக்கு இல்லாமல் காப்பாற்றுவதற்கு என்று இறைவன் இருக்கிறான். அதனால் நரசிம்மசுவாமியை பார்த்து கேட்கிற ஆதிசங்கர பகவத்பாதால், மம தேகி கராவலம்பம், உன்னுடைய திருக்கரங்களை எனக்கு கொடுத்து எனக்கு ஒரு பாதுகாப்பை கொடு, உன் கரங்களை நான் பற்றி கொள்ள வேண்டும், கீழே விழுந்து விடாமல் என்னை நீ காப்பாற்ற வேண்டும். சம்சாகர சாகர விஷால சம்சார சாகர விஷால கராள கால நக்கிரகா கிரசல் விக்கிரக விக்கிரகஸ்ய வியாக்ரைஸ்ய ராகரசோ நிர்மி நிபீடிதஸ்ய லக்ஷ்மீ நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். இதிலிருந்து எனக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், உன்னுடைய திருக்கரங்களை நான் பிடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கேட்கிறார். ஸ்ரீ பத்மநாபடத்தில் ஸ்தோத்திரம் பண்ற போது கூட ஒரு அடிவர் சொல்லுகிறார். சேஷேச்சயானம் விககேஷயானம் தூதாரி ஜாத்தம் சிதபாரி ஜாத்தம் சேஷாலயேஷம் கமலாலயேஷம் ஸ்ரீ பத்மநாபம் பஜதாம் ஜனாபம். பத்மநாப நாமத்தை சொல்லுங்கள், அவனை போற்றுங்கள், அவன் நமக்கு பாதுகாப்பு தருவான் என்று பாடுகிறார். விஸ்ராமகன் சொன்னால் மிகப்பெரிய ஆசிரமம். ஆசிரமம் சொன்னால் அமைதியான இடம். ஆசிரமம் என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு ஆசிரமம் இருக்கிறது. அந்த சிரமம் என்று சொல்லக்கூடிய துன்பத்தை போக்கி இன்பத்தை தருவதற்காக.
கஷ்டமில்லாத இடம் என்று பொருள். ஆக உலகத்தை பற்றிய கஷ்டங்கள் இல்லாமல், அது உடல் உபாதியாக இருந்தாலும் சரி மன உபாதியாக இருந்தாலும் சரி, இந்த கஷ்டம் என்பது தெரியாமல் நமக்கு ஒரு பாதுகாப்பு தருகின்ற இடமாக இருப்பதனாலே அதுக்கு விஸ்ராமகா என்று பெயர். ஆக விஸ்ராமகா என்கிற நாமத்தினாலே சம்சார சாகரத்திலே களைத்து போகிறவர்களுக்கு இளைப்பாறுதல் தருகின்ற இடமாகவும் இளைப்பாறுதல் தருபவராகவும் இறைவன் இருக்கிறார். மோட்சம் என்கிற மிகச்சிறந்த இளைப்பாறுகின்ற இடத்தை தருகிறார். விராமகா என்கிற நிலையிலே கஷ்டம் என்பதே நமக்கு தெரியாமல் காப்பாற்றி விடுகிறார். மிகப்பெரிய ஆசிரமமாக இருக்கிறார், கஷ்டமில்லாத இடமாக இருக்கிறார் என்றெல்லாம் நாம் பொருளை புரிந்து கொள்கிறோம். இறைவனுடைய அடுத்த நாமம் விஸ்வதட்சிணகா. ஓம் விஸ்வதட்சிணாய நமஹ. இறைவனை சமர்த்தகா என்று சொல்கிறோம், சாமர்த்தியமிக்கவர். ராமபிரானுடைய பதினாறு கல்யாண குணங்களிலே ஒன்று சமர்த்தகா. இறைவன் சாமர்த்தியமிக்கவர். அதனால எல்லா செயல்களிலுமே அவருக்கு திறமை உண்டு. கோதில்லா அமுது குறைவில்லா நிறை என்று அவர் எந்த ஒரு காரியத்தையும் குறையில்லாமல் செய்யக்கூடியவர். ஆனால் மனிதன், டு எர் is human சொல்வார்கள். மனிதன் என்பவன் குறைவுள்ளவன், அவன் தவறு செய்பவன். இறைவன் என்பவன் தவறு செய்யாதவன், குறையில்லாத நிறைவானவன் என்று இந்த வேறுபாட்டை பார்க்கும். ஆனால் மனிதன் வேறு தெய்வம் வேறு இல்லாமல் தத்துவமசி என்று இறைவன் உணர்த்தியபடி அகம்பிரம்மாஸ்மி என்று உணர்ந்து பிரம்ம நிலை என்கிற நிலையை அடைகிற பொழுது இரண்டுக்கும் வேறுபாடு இல்லாத ஒரு நிலை என்று வருகிற பொழுது அங்கே இறைவனுடைய தன்மை மனிதனுடைய தன்மை என்ற வேறுபாடு இல்லாமல் போய்விடுகிறது. இதைத்தான் இந்த நாமத்திலே குறிப்பிட விரும்புகிறார்கள்.